Sirkazhi அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் முன்பு உரத்தட்டுப்பாட்டை கண்டித்து விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இயங்கி வருகிறது. இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில் வைத்தீஸ்வரன் கோவில், மருவத்தூர், திருப்புன்கூர், கற்கோவில், புங்கனூர், கன்னியாகுடி, கதிராமங்கலம், கொண்டத்தூர், பெருமங்கலம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பயிர்க்கடன் மற்றும் உரங்கள் வாங்கி பயனடைகின்றனர். தற்போது மேற்கொண்ட கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கரில் சம்பா நேரடி விதைப்பு மற்றும் நடவு பணிகள் மேற்கொண்டுள்ளனர். சம்பா நடவு பயிருக்கு ஒரு வார காலத்திலும் நேரடி விதைப்புக்கு இருபது நாட்களிலும் பயிர் வளர்ச்சிக்கு டிஏபி, யூரியா அடி உரம் இட வேண்டிய கட்டாயத்தில் விவசாயிகள் உள்ளனர். கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த ஒரு வாரமாக யூரியா உரம் இல்லாமல் விவசாயிகள் அலைக்கழிக்கும் சூழல் உள்ளது. இதனால் அதிருப்தியடைந்த விவசாயிகள் இன்று கூட்டுறவு கடன் சங்கத்தில் செயலாளர் இதுகுறித்து முறையிட்டனர். அப்போது உரங்கள் வந்தும் முறையாக விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யப்படுவதில்லை என குற்றம் சாட்டிய விவசாயிகள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திடீரென கூட்டுறவு கடன் சங்கம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். யூரியா தட்டுப்பாட்டை நீக்க உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் பரபரப்பு நிலவியது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயில் உள்ள தொடக்க கூட்டுறவு வேளாண் கூட்டுறவு வங்கியில் உரத்தட்டுப்பாடு, டிஏபி யூரியா உரத்தட்டுப்பாடு நிலவுகிறது. ஒரு சில நபர்களுக்கு மட்டும் உரத்தை வழங்கிவிட்டு இப்போது விவசாயிகள் கேட்டால் உரத்தட்டுப்பாடு, உரம் இல்லை என்று அவர்களை அலைக அலைகழிக்க விடுகின்றனர். அதுவும் அந்த உரங்களை வாங்குவதற்கு பல மணி நேரம் வரிசையில் நின்று வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பகுதியில் நிலவுகிறது. இந்த கூட்டுறவு சொசைட்டியின் கீழ் பத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் பயனடைந்து வருகின்றன. பத்து பத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் உள்ள விவசாயிகள் இங்கு உரங்கள் மற்றும் கூட்டுறவு கடன்களை பெற்று இந்த வங்கியின் மூலம் பயனடைந்து வருகின்றனர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பகுதியில் உரத்தட்டுப்பாடு நிலவுகிறதுனால விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. விவசாயிகள் உரமிடக்கூடிய பக்குவத்தில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு உரம் இல்லாமல் இருப்பது அவர்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்குகிறது. எனவே தமிழக அரசு விரைந்து இந்த உடனடியாக இந்த உரத்தட்டுப்பாடை நீக்க வேண்டும். விவசாயிகளுக்கு யூரியா டிஏபி தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். இந்த தனியார் கூட்டுறவு வங்கி இல்லாமல் தனியாரிலும் உரம் உரத்தட்டுப்பாடு ஏற்படுவதால் விவசாயிகள் அவர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வை சீரிய மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி த தாலுக்கா வைத்தீஸ்வரன் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் அடக்கிய சொசைட்டி வைத்தீஸ்வரன் சொசைட்டி. இந்த மாவட்டத்திலேயே நிறைய வில்லேஜ் உள்ள சொசை சொசைட்டி எதுன்னா வைத்தீஸ்வரன் சொசைட்டி தான். அதனால இந்த கொடுத்த யூரியாவும் இதுவும் பத்துல வரிசையில நின்று வாங்குற அளவுக்கு ரொம்ப அவல நிலை ஆயிட்டுது. இந்த நேரத்திலேயே இன்னும் நிறைய மழை பெய்யுற நாள் இருக்கு, இன்னும் சொச்ச நாள் யூரியா போட வேண்டிய நாள் இருக்கு. ஆரம்ப நேரத்திலேயே பற்றாக்குறையா இருக்கு. இது அரசுக்கும் கவனத்துக்கு கொண்டு போய் ஜெ- மயிலாடுதுறை மாவட்ட ஜெயார் அவர்கள் நிறைய வைத்தீஸ்வரங்களுக்கு நிறைய உரம் டிஏபியோ யூரியாவையோ வழங்குறதுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.